இந்தியாவின் ஒட்டுமொத்த ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் திருப்பூர் முதலிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக பின்னலாடை ஏற்றுமதியில் முப்பத்து நான்கு சதவீத பங்களிப்புடன் முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவுக்கான டாரிஃப் இருபத்தைந்து சதவீதமாக உயர்ந்துள்ளதால் திருப்பூருக்கான ஏற்றுமதி ஆர்டர்கள் இந்த ஆண்டில் தடைபட வாய்ப்புள்ளது. இந்தியாவுக்கு வரியை உயர்த்தியதுடன் போட்டி நாடுகளுக்கு வரியை குறைத்துள்ளதால் கடும் நெருக்கடியை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது.
அமெரிக்க அதிபர் அவர்கள் முதலில் ஒரு வரி விதிப்பை அறிவித்திருந்தார்கள். இன்று திருப்பி ஒரு மறு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த மறு அறிவிப்பில் நமது போட்டி நாடுகளுக்கு குறைவாகவும் இந்தியாவுக்கு அதிகமாகவும் வந்திருக்கிறது. இது சற்றே பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும். இதை நாங்கள் மத்திய மாநில அரசுகளை அணுகி மறு பேச்சுவார்த்தை மூலம் இதை சரி செய்ய கேட்டிருக்கிறோம். இந்த அமெரிக்க ஏற்றுமதி முப்பது சதவீதம் இருக்கிறது நமக்கு, இந்திய அளவிலும் சரி திருப்பூரில் உள்ள ஏற்றுமதிக்கும் சரி. இந்த முப்பது சதவீதத்தில் சற்று பாதிப்பை ஏற்படுத்தினாலும் இதனால் சிறு குறு நிறுவனங்களுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல இது ஒரு வேலை வாய்ப்புகளையும் சற்று பாதிப்பை ஏற்படுத்தும். இதை இதற்கு மாற்றாக நாங்கள் மத்திய அரசை அணுகி இதற்கு சலுகைகளை பெற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆயத்த ஆடை மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாகவும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் மூலமாகவும் நிச்சயமாக இதற்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.